அன்பான தமிழின சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ரவுடிசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நம்ம ஏரியாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா படிச்சுட்டு வேலைக்கு போவாங்க, இராணுவத்துக்கோ இல்லை போலீஸுக்கோ ஆள் வேலைக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. நம்ம ஊர்களில் ஒரு நாலு பேர் போலீஸுக்கு ரெடி ஆகுதான்னு தெரிஞ்சுதுன்னா, அதே பறையர் சமுதாயத்தில் ஒரு சில விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த புறம்போக்கு பன்னாட பிரதேசி என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இவங்களோட வேனுக்கிட்டே வம்பிழுத்து இவங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் பிசிஆர் கேஸுன்னு போட வச்சிருந்தான். சரிங்களா? இந்த பசங்க அதில் சம்மந்தமே இல்லைன்னு நினச்சிட்டு தான் பிசிஆர் கேஸ் விழுந்துடும். சரி, அந்த கேஸு போடக்கூடாதுன்னா எங்களுக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் தாங்க, ஒரு லட்சம் தாங்க, இதுக்குன்னு ஒரு வக்கீல் டீமு, இதுக்குன்னு ஒரு ச எல்லாரி பயிலுவை, ஒரு அஞ்சாறு பயிலுவை எல்லா பக்கமும் கிடக்குறாங்க. அதுக்காண்டி மொத்த பறையர் சமுதாயம்னு சொல்லலை, ஒரு சில புறம்போக்குவை விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இது என் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. காமராஜரைய பேரன் கழனிவீரன் எப்பொழுதும் நேர்மையாக நேர்த்தியாக உணர்வு பொருந்தி பேசுவேன். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை இதுவரை கண்டுபிடிச்சாங்களா? ஏன் கண்டுபிடிக்க முடியல? ட்ராக்கை மாற்றி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்கும். அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட் மூர்த்தின்னு பறையர் சமுதாயத்தில் ஆ ஆம்ஸ்ட்ராங் நினச்சி பறையர் சமுதாயம், ஏர்போர்ட் மூர்த்தி அடுத்த கட்ட நடவடிக்கையில் பறையர் சமுதாயம். ஏன் தொல் திருமாவளவனுக்கு மேலே யாரும் வளரக்கூடாதா? ஆ நான் நாடார் சமுதாயம், தேவர், கோனார், செட்டியார், மூப்பர், அகமுடையார், பள்ளர், பறையர், வன்னியர், அத்தனை சமுதாயமும் இதே ஏர்போர்ட் மூர்த்தி எனக்கோ இல்லை நிறையா மக்கள் நாங்கள் கலந்து பேசி முடிவு பண்ணி எல்லாரும் ஜ சண்டை போடக்கூடாது, சச்சரவோடு இருக்கக்கூடாது, நேர்மையாக போகணும்னு சொல்லி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஆனால் ஜாதி சங்க தலைவர், மத சங்க தலைவர், மொழி சங்க தலைவர், கட்சி சங்க தலைவர், வணிக சங்க தலைவர் அனைத்தையும் யார் வச்சிருக்கா டியூன் பண்ணி? தமிழ்நாடு முதலமைச்சர். இவர் என்ன பண்ணுறாரு? இவன் பிரச்சனைக்கு வந்தால் அவனை ஏவி விட்டுறது, இவன் பிரச்சனைக்கு வந்தால் இவனை ஏவி விட்டுறது. இதை தான் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னே இந்த வீடியோவில் போட்டேன். சரிங்களா? தொல் திருமாவளவன் அண்ணாச்சி அமைப்பில் முக்காவாசி பிசிஆர் கேஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. மேடையில் ஏறும்போது நாங்கள் உயர்ந்த சமுதாயம், கீழே வந்தோடனே பன்னாட பரதேசியோ தாழ்ந்த சமுதாயமா, அதுக்கு பிசிஆர் கேஸ் தான். ம் பிசிஆர் கேஸ் எதுக்கு தான் போடணும், எதுக்கு தான் போடக்கூடாதுன்னு தெரியல. இல்லை ஆதாரபூர்வமாக இருக்கான்னு பார்த்தா இல்லை.